ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது? உங்க வீட்டுக்குள்ள ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் 1ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது 2வது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. பொதுவாக கடகராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த ராசி என்ன? காலபுருஷன் 4வது ராசி. அப்ப குடும்பத்தை இவங்க எப்படி பார்த்துக்குவாங்க? தாய் மாறி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள்.
இது என்ன ராசி? சரராசி. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கூடிய ராசி இந்த கடகராசி. இவங்க லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை கடகராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்களை யார் எது பேசினாலும் சரி பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய சிந்தனை என்ன? நம்முடைய சிந்தனை நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும், அதை அடைஞ்சு ஆகணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். நம்முடைய குடும்பத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் ஃபுல்லா மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க கடகராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம இது நிறைய பேர் பாருங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பயங்கரமான ஒரு கற்பனை இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு ஒரு பொறுப்பா ஒரு வேலையை செய்யக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை கரெக்டா முடிக்கக்கூடிய குணமும் கடகராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க கடகராசி என்பவர்கள். ஒரு லட்சியத்தை நோக்கி போவாங்க. தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்களுமே அந்த கடகராசி என்பவர்கள் தான். ஒரு அன்பான குணம் இருக்கும் கடகராசிட்டு பிறந்துட்டாவே. யாருக்குமே ஒரு அடாவடியா பேச மாட்டாங்க. ஒரு தன்மையான குணம், தங்கமான குணம், நல்ல சிந்தனை, நல்ல ஒரு ஆற்றல் எல்லாமே இந்த கடகராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு தைரிய குணமும் இருக்குங்க கடகராசி என்பவர்கள்ட்ட. இவங்களை யார் எது பேசினாலும் சரி பெருசா எடுத்துக்க மாட்டார். நீங்க சொன்னாரு பாரு, அவர் சொன்னாருக்கு அப்புறம் இறுதி முடிவு யாரு? இவர் தான் எடுப்பார், இவருடைய கேரக்டர். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து பாருங்க. நம்முடைய சேனல்கள் நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க கடகராசி என்பவர்கள். நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே கடகராசி என்பவர்கள் தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய நோக்கம், இது எங்க சேனலுடைய நோக்கமே தான். நம்முடைய இறை சிந்தனை நம்முடைய மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இப்ப இந்த கடகராசிக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி யோகம் இருக்க போகுது, எது மாதிரி யோகத்தை அவர் பலமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஜாதகத்துல தசாபுத்தி தான் மெயினான ஒரு விஷயம். தசாபுத்தி மீறி எதுவுமே வேலை செய்யாது. நம்ம உடம்புக்குள்ள என்ன 9 நவகிரக ஒளிகள் இயங்குது.
அதுல எந்த ஒளிகள் யோகமோ அதை யோகமான விஷயத்தை கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அதனுடைய கர்ம வினை அந்த காலகட்டம் வரும்போது அந்த தாக்கத்தை கொண்டு காட்டுவார். அதனால பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமான பலன் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இருக்கையிலே சுபமான கிரகம் எதுனா குரு பகவான் தான். எந்த இடத்துல எல்லா ஜாதத்துல எல்லா கிரகம் கெட்டுருச்சுங்க, ஆனா குரு பகவான் மட்டும் நல்லா இருக்கிறார். நல்லா இருந்துட்டாவே போதும், எல்லா யோகத்தையும் கொடுத்துருவார். எல்லா யோகத்தையும் கொடுத்துருவார். ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலுமே குரு பார்த்தா அதனாலதான் கோடி நன்மைன்னு ஒரு பழமொழியை கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுப கிரகம் தான் குரு பகவான். அவரோட குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? உங்களுக்கு எங்க வர்றாரு? லாப குருவா வர்றாருங்க. உங்களுக்கு கடகராசிக்கு என்ன லாப குரு, லாபத்தை காட்டக்கூடிய குருவா வர்றார். அப்ப இங்க லாபங்கள் வருமா வராதா? லாபங்கள் வரணும். என்னை பொறுத்தவரைக்கும் குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பத்தை அள்ளி கொடுக்கும். இது கன்ஃபார்ம். வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு திருப்பத்தை உங்களுக்கு கொடுத்தே தீர்வார், இதுல மாற்றுக்கிறதே கிடையாது இந்த குரு பெயர்ச்சியானது. ஏன்னா கடகராசிக்கு எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த பத்துல குரு நிறைய ஒரு பதவியை காலி பண்ணிச்சு பாருங்க. நிறைய பேர் பதவியை காலி பண்ணாரு. பத்துல குரு பயங்கரமான தடைகள், வேலை உத்தியோகத்துல சொல்றேன் நான், கடன் பிரச்சனைகள், குடும்பத்துல பகை பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனைகள், இட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள், இது எல்லாமே குரு பகவான் கொடுத்தாருங்க. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, எல்லாத்துலயும் ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள். ஏன்னா கூடவே இந்த அஷ்டம சனி வேற இருந்துச்சா, அதுவும் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். குடும்ப ரீதியில எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கொடுக்கல, எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே நடக்கல, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். ஒரு சுலோவான ஒரு பலனை பார்த்துட்டாங்க, அவ்வளவுதான். எதுவுமே நல்ல பலனை பார்க்க முடியல. இனிமே இந்த பத்துல குரு வந்த பிறகு நிறைய பேர் நிறைய ஒரு கஷ்டத்துக்கு ஆளாயிட்டாங்க. என்னங்க கடன் பிரச்சனை வந்துச்சு குடும்பத்துல, வருமான பிரச்சனை சரியா இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மை, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு தடை பண்றாரு, இன்கம் பொருளாதாரத்தை கொஞ்சம் கடன் பிரச்சனை குடும்பத்துல ரொம்ப கொடுத்துட்டாரு. இந்த குரு பெயர்ச்சி வந்தா ஒரு வருஷம் தான் எனக்கு எந்த ஒரு நல்ல பலன் இல்லைன்னு சொன்னவங்க பல பேர். அவங்க வாழ்க்கையெல்லாம் ஒரு திருப்பு முனையா அமையும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கா, சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு சரியா ஜாதகத்துல சரியா இல்லையோ எதிர்பார்த்த கண்டத்தை ஒருத்தர் சந்திச்சிருப்பாங்க, எதிர்பார்த்த கண்டத்தை பார்த்திருப்பாங்க, எதிர்பாராத வண்டி வாகன விபத்துகள் இதெல்லாமே சந்திச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் கண்டிப்பா உண்டு. இதெல்லாம் ஒரு சில பேர் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லைன்னா கொடுத்திருப்பாரு. ஆனா என்னை பொறுத்தவரை இனிமேல் இந்த குரு பகவான் கிரக பயிற்சி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார். யார் ஏன் நல்ல யோகத்தை கொடுப்பார்? குரு பகவான் யாருங்க? பொன்காரகர். நல்லா பாருங்க, குரு பகவான் தான் நமக்குடைய வருமானத்துக்கு காரகர். குரு பகவான் தான். நம்ம கிட்ட காசு பணம் நிக்குமா நிக்காதா, பணம் சந்தோஷம் இருக்குமா இருக்காதா, ஏதா யாரை சொல்லணும்? குரு பகவானை பார்த்தா சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கிரகம் தான் குரு பகவான். தங்கம் பொன் பொருள் சேர்க்கைக்கு இதெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான் தான். வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான் தான். நல்லா பார்த்துங்க, இதுக்கெல்லாம் குரு பகவானுடைய தொடர்பு வேணும்.
நகைக்கு அதிபதி நல்லா பாருங்க, நகைக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் தான். ஜாதகத்துல வட்டி தொழில் பண்றாங்களா அதான் பாருங்க, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் வருவார். பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு பகவான் தான். கோவில் வேலை பார்க்குற எல்லாருமே அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் நல்லா இருப்பார். ஞானிகள் முனிவர்கள் எல்லாமே குரு பகவான் வேணும். ஒருத்தர் நல்ல ஒரு கௌரவமா அந்தஸ்தா இருக்காருன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் நல்லா ஒரு பக்க பலமா இருப்பார், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பார். விட்டு கொடுத்து போறது, பெரிய பெரிய ஒரு மனித தன்மையில உள்ள குணம் எல்லாமே இந்த குரு பகவானுடைய தொடர்பு கண் வேண்டும். அன்பு, நல்ல ஒரு பண்புவா இருக்கக்கூடிய குணங்கள், ஆச்சாரத்தோட வாழக்கூடிய நபர்கள், பல மொழி பேசக்கூடிய நபர்கள், பல மந்திரங்கள் புரோகிதம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த குரு பகவான் தான். கருவறை, அரசு கருவூலம், கருவறை எல்லாமே குரு பகவானுடைய ஒளி அங்கே அதிகமா இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த குருவுடைய தொடர்பு. ஒரு ஆசிரியர் வேலை, மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், 4 பேருக்கு போதனை பண்ணக்கூடிய நபர்கள், எல்லாத்துலயும் ஒரு தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பார். இதுக்கெல்லாம் காரணம் யார் வர்றாரு? குரு பகவானாக வர்றார். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, குரு லாபத்துல வந்து நிக்கிறார். லாபத்துல வந்துட்டாருன்னா உங்களுக்கு எல்லாமே பயங்கரமா இருக்கும். இந்த ஒரு வருஷம் நீங்க எது வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு அஷ்டம சனியில கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவு கஷ்டத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துட்டு வருவார். அஷ்டம சனியில நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்கல்ல வாழ்க்கையில, நிறைய ஒரு துன்பத்தை பார்த்தாங்க பாத்தீங்களா. வாழ்க்கையில என்னடா நம்ம லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு கொண்டு போயிருவாங்க. பைத்தியம் பிடிக்காத குறை தான் ஒரு சில பேருக்குலாம். அவ்வளவு ஒரு கஷ்டத்தை ஒரு சில பேர் கொடுத்திருப்பார் அஷ்டமணி சனி காலத்துல. இனிமே அந்த தாக்கங்கள் இருக்காது. என்னை பொறுத்தவரையும் இனிமே அஷ்டமணி சனி தாக்கம் இந்த குரு பெயர்ச்சியால குறையுது. ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சிரும். என்னுடைய முதல் பாயிண்ட், என்னுடைய முதல் விஷயமே என்ன சொல்லுவேன்னா, எடுத்த உடனே குரு 11க்கு வராரா, திருமணங்கள் நிறைய பேருக்கு நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம் தான். திருமணம் நடக்காத நபர்கள் எல்லாமே திருமணம் முடிஞ்சிடும். நான் கல்யாணமே ஆகல, பல வருஷமா பொண்ணு பாக்குறேங்க, எனக்கு எந்த ஒரு விஷயமே நடக்க மாட்டேது வாழ்க்கையில, எனக்கு திருமணமே உண்டா இல்லையா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போனவங்க என்ன வரைக்கும் சொல்றேன், திருமணம் முடிஞ்சிரும். முதல் திருமணம் தான் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, இல்ல காதல் திருமணம் தான் சரி, ரெண்டுமே சக்சஸ். ஏன்னா அவருடைய பார்வை திருமணஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க, சிறப்பு பார்வையாக அள்ளி கொடுத்துருவார் திருமணத்தை. படிப்பு கல்வியில வெளிநாட்டுல படிக்கிறவா இருந்தாலும் சரி, இல்ல இங்க போய் படிக்கிறவா இருந்தாலும் சரி, இல்ல ஆசிரியர் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, மருத்துவர் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கல்வியில சூப்பரா இருக்கும் இந்த நேரம் பாத்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்விகள் தடை கிடையாது. அரசாங்க வேலை கிடைக்கும் போது அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும் போது பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். கல்வி சம்பந்தமாக நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகமும் வரணும். அதையும் சொல்லிடுறேன். நிறைய பேர் நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த ஆசனம் எனக்கு இருக்குது, ஆடம்பரமா சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கணும், இந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன்னா கண்டிப்பா அந்த பணத்தை அதுல போட்டுருவாங்க இப்ப. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரமே கார்த்திகை நட்சத்திரம் தான் போறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் போயிட்டாருன்னா இடத்துலயே பூமியிலேயே வீடை வாங்கி நீ கட்டுங்க அப்படிங்கிறாரு. கண்டிப்பா இடம் யோகமோ வீடு யோகமோ வண்டி யோகமோ வாகன யோகமோ ஏதோ ஒரு விஷயம் விரைய செலவா பண்ண போறாரு, கண்டிப்பா நடந்துடும் வீட்டுல சுபகாரியங்கள். அப்ப இதை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, தொழில் சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியம் பண்ணுங்க. தொழில ஜாதகத்தை பார்த்துக்குங்க. தொழிலுக்குள்ள கிரக தசாபத்தி நடக்குதான் பார்த்துக்கிட்டு இப்ப கரெக்டா மூவ் பண்ணி போங்க. தொழில நல்ல லாபங்கள் கிடைச்சிரும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். தந்தையுடைய சொத்து, தாயோடைய சொத்துக்கள், இதுல உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா வரும். எப்படிப்பட்ட சொத்துக்கள்ல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்தாலும் சரி, அது நிறைவேறாம இருக்கு பாத்தீங்களா, இப்ப நிறைவேறும். ஏன்னா குரு 11 இருந்தா டாக்குமெண்ட் இஷ்யூ எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், இடமாற்றம் உண்டு, நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரை இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் சம்பந்தமா சொல்றேங்க, பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த கமிஷன் பிசினஸ் நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க இனிமேல் லாபங்கள் சூப்பரா இருக்கு. இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க கடகராசி என்பர்கள். இதுல இனிமே இந்த அஷ்டம சனி தாக்கமே உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருஷமுமே உங்களுக்கு மனசுல உள்ள என்ன ஆசைகள் இருக்கோ அதை எல்லாமே நிறைவேற்றிக்கங்க. தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். தகவல் தொடர்புனா என்ன? காற்று சம்பந்தப்பட்ட ஆன்லைன் பிசினஸ் எல்லாமே பட்டைய கிளப்புவாங்க. நல்லா பாத்துக்குங்க. அதாவது இந்த கடகராசி என்பதற்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் அழகாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நகையோ பொண்ணோ பொருளோ இது வாங்குவாங்க, கண்டிப்பா வாங்குவாங்க. ஒண்ணு இடத்த வாங்குறாங்களா, நகை பொன் பணம் பணம் சார்ந்த விஷயம் வாங்க போறாங்களா, கண்டிப்பா உண்டு. அரசாங்க மூலமாக நிறைய உதவிகள் கிடைச்சிரும் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் உங்களுக்கு தேடி வரும். உடல் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனையுமே இருக்கவே இருக்காது. உடம்புல எந்த ஒரு மருத்துவ செலவுமே இனிமே கிடையாது பாத்துக்கோங்க. கடகராசி என்பதற்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார், நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க போறாருன்னு காட்டுறார். அப்ப இனிமே தடைகள் கிடையாது. மருத்துவ செலவு, உடல் சார்ந்த விஷயம் நல்ல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். இனிமே வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா தைரியம் பயணிங்க. வெளிநாட்டுல நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு வரும், வந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். தொழில் மாற்றங்கள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். சொந்த தொழில நல்ல லாபத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்கு போவோம். அதை விட தாண்டி நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்க. கண்டிப்பா 11ல குரு வந்தா பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வரப்போகுது. வெளியில வெளிநாடு மூலமா வரப்போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணா ஜாதகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, புனர்பூச நட்சத்திரம். இதுலயுமே பாருங்க ரொம்ப பொறுமையானவங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா இதுலயுமே தன்மையான குணம் இருக்கும், தங்கமான எண்ணம் இருக்கும் மனசுக்குள்ள. இதுலயும் அவசரப்பட மாட்டாங்க. நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவங்க எப்போதுமே பாருங்க தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்க தான் குடும்ப தலைவராக இருப்பாங்க. குடும்பத்தை எடுத்து இவங்க தான் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு அமைதியான தோற்றம் இருக்கும், ஒரு சாந்தமான தோற்றம், முகப்பாவனை, ஒரு பாக்குறதுக்கு நாலு பேர் கையெடுத்து கும்புறா அப்படின்னு நல்ல சிந்தனை ஆற்றல் இருக்கும் இவங்கள்ட்ட. அப்படிப்பட்ட புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனிமே இந்த குரு பயிற்சி ஆகுப்பாங்க. எடுத்தவொடனே லாபத்தை காட்டுதுங்க. படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏதோ டாக்குமெண்டோ எழுத்து கடிதத்தில் உள்ள பிரச்சனைகளோ இதெல்லாமே சரியாகும் பாருங்க. உங்களுக்கு இடமோ பூமியோ வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வந்துடும் பாத்துக்கோங்க. எடுத்தோன்னா நான் புனர்பூசம் என்ன சொல்லுவேன், இடமோ பூமியோ வாங்குற யோகம் வருது. அரசாங்க வேலை ட்ரை பண்ணவங்களாம் அரசாங்க வேலை கிடைக்க போது அரசு மூலம் அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்க போறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனிமே வாழ்க்கைங்கிறது நல்ல ஒரு அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா திருமண பிரச்சனை, திருமணத்துல அமையல, திருமண வாழ்க்கை சரியா போகல, தடையா இருக்கு, தாமதமா இருக்குன்னா அந்த திருமண வாழ்க்கை இனிமே எந்த ஒரு தடையுமே வராது. நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும் திருமணத்துல. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சொந்த தொழில் பண்ணலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பொன்னான நேரம் பார்த்துக்குங்க. இந்த டைம் வந்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சுக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கல்வி சம்பந்தப்பட்ட துறை நடத்தக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா லாபத்தை கொடுக்குறாரு. புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு சரியான டைம் இப்ப பாத்துக்கோங்க. எல்லாமே லாபமா வரும் பாத்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. குழந்தையே கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க பாருங்க. அவங்க நல்ல ஒரு அனுகூலங்கள் உண்டு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை மட்டும் கொடுத்துருவாரு. புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல டைம் இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுல பிறந்தா என்ன, இவங்க கடுமையான உழைப்பாளிங்க. நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு இந்த எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு அஷ்டம சனி தாக்கம் கடுமையா ஒரு தாக்கத்தை காட்டினாரு. எதிர்பாராத ஒரு பிரச்சனை, சம்பந்தமில்லாத விஷயத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. ஜாமீன் போட்டுதான் நான் ஏத்துக்கிறேன், ஏதாச்சும் ஒரு விஷயம் நண்பர்களோ பழக்கத்துல தாய்மாமர்களோ ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், வாழ்க்கையில எல்லாமே தடை தாமதமா போறது. இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. யாரு? பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள் வந்துச்சு.
நண்பர்கள்ட்டையோ பழக்க வழக்கத்திலேயோ கூட்டு தொழிலையோ ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்கு கலகம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பூசத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே இந்த பிரச்சனை இல்லை. பூசத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே இந்த எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு சிந்தனையை கொடுத்துருவாரு பாத்துக்கோங்க. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்கும். இனிமே எந்த ஒரு படிப்புகளையும் தடை பண்ண மாட்டார். நீ என்ன நினைக்கிற எல்லாமே படிப்பு நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் படிக்கிறீங்களா, மருத்துவ சம்மந்தப்பட்ட படிக்கிறீங்களா, இல்ல எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட படிக்கிறீங்களா, இல்ல கட்டிடத்துறை சம்மந்தப்பட்ட படிக்கிறீங்களா, இது எல்லாமே பாருங்க நல்ல லாபத்தை கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையும் பாருங்க. நிறைய பேருக்கு பூசத்துல பிறந்தவங்களுக்குன்னா வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையும். இப்ப தொழில இடமாற்றங்கள், உத்தியோகத்துல இடமாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமைகள், குழந்தை பாக்கியங்கள், பூர்வீக சொத்துல இடத்துல பூமியில பிரச்சனைகள், தாயுடைய உடல் வீட்டுல இடத்துல தாயோட உடல்ல பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரி பண்ணி கொடுத்துருவாரு. அதாவது பூசணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைமிங் பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி அஷ்டம சனியுடைய தாக்கத்தை குறைச்சே தீரும். நிறைய நல்ல விஷயம் பூசணத்தில் நடந்தது நடக்க போகுதுங்க, பாத்துக்குங்க. உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். அடுத்து ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறிவாளி. இவங்க மாதிரி யாரும் அறிவு சிந்தனை உங்கள்ட்ட இருக்காது. நல்ல ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணா ஒண்ணுக்கு பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய நபர்கள் ஆயிலிய நட்சத்திரக்காரங்கள். அவங்களுக்கு பாருங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே ஆரோக்கியம் அனுகூலமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் அனுகூலமா இருக்கும். வெளிநாடு வெளியுத்தியோகம் வரப்போகுது. மெயினா அந்த எழுத்து கணிதம் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், பேங்க் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி ஐடிஐ சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் லாபத்தை கொடுத்துருவார். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றியா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி வந்துடும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு தரமான ஒரு வெற்றி பாதையா போறீங்க. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.